மம்தா பானர்ஜியோட செய்கை உலக நாடுகள்ல இந்தியாவுக்கு பெரிய தலைக்குனிவு ஏற்பட்டு, அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகளின் பத்திரிகைகள் இந்தியாவில் நடக்கும் கேவலம், ஏன்னா அவனுக்கு வந்து வெஸ்ட் பெங்கால்னு தனியா சொல்ல தெரியாது, இந்தியா தான் சொல்லுவான். இந்தியாவில் நடக்கும் கேவலம், இந்தியாவில் நடக்கும் அவலம் அப்படின்னு நியூயார்க் டைம்ல எல்லா பத்திரிகை கேவலமா எழுதுது. மம்தா பானர்ஜிக்கு பைத்தியம் முடிச்சு போச்சு. அவங்க கொடுங்கோல் ராணி ஆயிட்டாங்க. அவங்க கட்சியினர் அவங்களால கட்டுப்பாட்டுல வைக்க முடியல. அவங்களோட சொந்த மருமகன் அபிஷேக் பானர்ஜியை அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறான். அவங்க கட்சி ஆட்கள், தலைவர்கள் இந்த கொலையில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று மம்தா பானர்ஜிக்கு தெரியும். வெஸ்ட் பெங்கால்ல லா அண்ட் ஆர்டர் குட்டிச்சவரா போச்சு. அங்க இருக்கிற இந்து கோயில்கள் இடிக்கப்படுகின்றன, இந்துக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். அவங்க சொல்றாங்க மம்தா பானர்ஜி இதே மாதிரி யூபிலையும் வெடிக்கும், அப்ப நீங்க ஆள் அனுப்புறீங்களா?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரகாஷ் எம் சுவாமி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
கொல்கத்தாவில் நடந்த பெண் மருத்துவர் கொல்லப்பட்ட சம்பவமானது மம்தா பானர்ஜி அவர்களின் ஆட்சிக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது? ஏன் அந்த சம்பவத்தில் தொடர்புடைய நபர்களை கைது செய்ய, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தாமதமாவதற்கான காரணமா நீங்க என்ன?
மம்தா பானர்ஜியோட செய்கை உலக நாடுகள்ல இந்தியாவுக்கு பெரிய தலைக்குனிவு ஏற்பட்டிருக்கு. இந்தியாவில் நடக்கிறத விடுங்க, இந்தியாவில் உட்கட்சி விவகாரம், ஒரு மாநில விவகாரம் பேசிக்கலாம். ஆனா அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகளின் பத்திரிகைகள் இந்தியாவில் நடக்கும் கேவலம், ஏன்னா அவனுக்கு வந்து வெஸ்ட் பெங்கால்னு தனியா சொல்ல தெரியாது, இந்தியா தான் சொல்லுவான். இந்தியாவில் நடக்கும் கேவலம், இந்தியாவில் நடக்கும் அவலம் அப்படின்னு நியூயார்க் டைம்ல எல்லா பத்திரிகை கேவலமா எழுதுது. இது மம்தா பானர்ஜிக்கு பைத்தியம் முடிச்சு போச்சு. அவங்க கொடுங்கோல் ராணி ஆயிட்டாங்க. ஆட்சியை பிடிக்கிறதுக்கு என்ன வேணா பண்றாங்க. அவங்க கட்சியினர் அவங்களால கட்டுப்பாட்டுல வைக்க முடியல. அவங்களோட சொந்த மருமகன் அபிஷேக் பானர்ஜியை அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறான். ஏன்னா எல்லாருமே அங்க வாய் மூடி மௌனமா இருக்காங்க. அந்த கட்சியில வந்து ஓரளவுக்கு ஜெயலலிதா கட்சி மாதிரி யாரும் வாயை திறக்க முடியாது. யாராவது அவங்க மீட்டிங்கை போட்டா கூட உட்கட்சி மீட்டிங்ல எல்லாம் காதுல கேட்டுட்டு இருப்பாங்களே தவிர வாயை திறந்து யாரும் பேச மாட்டாங்க. பேசுற சக்தி இருந்தா தூக்கி வெளில போட்டுருவாங்க. ஊமையர்கள் மட்டும்தான், குருடர்கள் மட்டும்தான் அந்த கட்சி ரெண்டாம் கட்டு தலைவராக இருக்க முடியும். இது அவரோட சொந்த மருமகனான அபிஷேக் பானர்ஜியை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டார். இது என்ன ஆகி போச்சுன்னா, அவங்க கட்சி ஆட்கள், தலைவர்கள் இந்த கொலையில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று மம்தா பானர்ஜிக்கு தெரியும். அது வெளியில வந்தா கட்சி கெட்ட பேர் வருங்கிறதுனால மூடி மறைக்க பாக்குறாங்க. மூடி மூடி மறைக்க பார்த்து, மூடி மறைக்க பார்த்து மாணவர்கள் போராட்டம் தொடங்கிடுச்சு. மாணவர்கள் போராட்டத்தினால்தான் பங்களாதேஷ்ல ஷேக் ஹசீனா பதவி விட்டு தூக்கி அடியப்பட்டார். மாணவர்கள் போராட்டத்தினால்தான் 1967 பக்தவச்சலம் ஆட்சி தூக்கி எறியப்பட்டது. மாணவர்கள் போராட்டத்துக்கு எதிராக எந்த ஒரு சக்தியும் நிற்க முடியாது.
மத்திய அரசாங்கம் இந்த விஷயத்துல ஏன் வேடிக்கை பார்க்குதுன்னு தெரியல. 370 யூஸ் பண்ணி மாநில அரசாங்கம் கலைக்கிறதுக்கு முழு அதிகாரம் மத்திய அரசாங்கத்துக்கு உண்டு. ஆனா என்னவோ இந்த மத்திய அரசாங்கம் என்ன காரணத்தினாலேயோ, அதுக்குன்னு தமிழ்நாடு கவர்மெண்ட்டையோ கர்நாடகா கவர்மெண்ட்டையோ கலைக்கணும்னு நான் சொல்லலை. ஏன்னா ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்கள் லா அண்ட் ஆர்டர் ஒழுங்கா இருக்கு. ஆனா வெஸ்ட் பெங்கால்ல லா அண்ட் ஆர்டர் குட்டிச்சவரா போச்சு. அங்க இருக்கிற இந்து கோயில்கள் இடிக்கப்படுகின்றன, இந்துக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், கம்யூனிஸ்ட்காரர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், காங்கிரஸ்காரர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், பாஜக கட்சியில கொலை செய்யப்படுகிறார்கள், எதிர்கட்சியெல்லாம் நாசம் பண்றாங்க. அங்க வந்து ஒரு நிலையில்லா தன்மை, உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலத்துல ஏன் ஒண்ணு ஆட்சி நடக்கிறதுக்கு மத்திய பாஜக அரசு நடவடிக்கை எடுக்கல டிஸ்மிஸ் பண்றதுக்குன்றது பெரிய பில்லியன் டாலர் கேள்வியா இருக்கு. இப்போ மற்ற கட்சியாவது பரவாயில்ல, உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு, ஆதரவு கொடுக்குதுங்களா. உங்களை அனுதினமும் எதிர்க்கும் வெஸ்ட் பெங்கால ஆட்சி கலைப்பன் மூலமாக அந்த மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு கூட பாஜக அரசாங்கத்துக்கு தைரியம் இல்லைன்னா எதுக்கு நீங்க மத்திய அரசாங்கத்தில் ஆட்சி பண்றீங்க? ஒரு மாநில மக்களுக்கு துன்பம் விளைவிக்கும் ஆட்சியை எதிர்க்கக்கூடிய தைரியம் இல்லாத ஒரு கோமாளி ஆட்சியா மத்திய அரசாங்கம் நடக்குது. எங்க சுப்ரீம் கோர்ட்டே காரி துப்புது வெஸ்ட் பெங்காலை பத்தி, என்ன பண்றீங்கன்னு கேக்குது. சரி, டிஸ்மிஸ் பண்ணீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? மம்தா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க, போட்டோம். சுப்ரீம் கோர்ட்டே காரி துப்புதே. நீங்க வந்து எஸ்ஆர் பொம்மை கேஸை பத்தி பேசுறீங்க, கேசவானந்த பாரதி கட்சி பேச பத்தி பேசுறீங்க. ஆனா வெஸ்ட் பெங்காலை காரி துப்பும் பொழுது ஒரு 6 மாசம் கவர்னர் ஆட்சி கொண்டு வந்து அந்த மாநில சட்டம் ஒழுங்கு நிலைநிறுத்தி மக்களுக்கு அச்சத்தை விலக்கி பாதுகாப்பு கொடுத்து தேர்தல் நடத்துங்க. மம்தா பானர்ஜி மறுபடியும் வந்துட்டு போறா, உங்களுக்கு என்ன தேர்தல் நடத்த முடியாம இருக்கு? இது மத்திய அரசாங்கத்தோட கையாலாகாத்தனத்தை தான் காட்டுறது தவிர, இந்த மாதிரி பண்ண பண்ண அவங்க சொல்றாங்க மம்தா பானர்ஜி இதே மாதிரி யூபிலையும் வெடிக்கும், அப்ப நீங்க ஆள் அனுப்புறீங்களா? ஏங்க இந்தியா முழுக்க கலவரம் பண்ண காத்துட்டு இருக்கிற ஒரு தலைவரை எப்படி மத்திய அரசாங்கம் விட்டு வச்சிருக்குன்னு தெரியல. இது மத்திய அரசாங்கத்தோட கையாலாகாத்தனத்தை காட்டுறதா, அவங்க நிர்வாக இன்மையை காட்டுறதா, மோடியோட சாம் போயிடுத்தா, அவரோட பவர் கைமீறி போயிடுத்தா, முன்ன மாதிரி அவர் ஸ்ட்ராங்கா இல்லையா, வீக் ஆயிட்டாரா, அப்படி பல கேள்விகள் வருதுன்னு தான் எனக்கு அச்சமா இருக்கு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.